ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பிரதமர் தொடர்பான முக்கிய விதிகள் பார்க்கலாம். அப்புறம் முதலமைச்சர் தொடர்பானது பார்க்கலாம். ரெண்டுமே கம்பேர் பண்ணி பார்க்கலாம். ரெண்டு பேருக்குமே ரொம்ப கம்மியான ஆர்டிகல்ஸ் தான் இருக்கும். ஸோ பார்க்கலாம். ஆல்ரெடி குடியரசுத் தலைவர் அப்புறம் ஆளுநர் ரிலேட்டடான விதிகள் போட்டிருக்கோம். வேணும் அப்படின்னா சேனலை போய் பாருங்கள். சரி வாங்க, ஃபஸ்ட்டு பிரதமர் தொடர்பான முக்கிய விதிகள் பார்க்கலாம். ஆர்டிக்கல் எழுபத்தி நாலு, குடியரசுத் தலைவருக்கு ஆலோசனை வழங்க பிரதமர் தலைமையிலான அமைச்சரவை. ஆர்டிக்கல் எழுபத்தி அஞ்சு, குடியரசுத் தலைவரால் பிரதமர் நியமனம். ஆர்டிக்கல் ஆர்டிக்கல் எழுபத்தி ஆறு, அட்டர்னி ஜெனரல், இந்திய அரசின் தலைமை வழக்கறிஞர் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அடுத்து ஆர்டிக்கல் எழுபத்தி எட்டு, பிரதமரின் கடமைகள். அடுத்து நம்ம முதலமைச்சர் தொடர்பான முக்கிய ஆர்டிக்கல் பார்க்கலாம். இந்த பிரதமருக்கு என்ன படித்தோமோ அதே தான் முதலமைச்சருக்கு வரும். அதனுடைய ஆர்டிக்கல் வந்து பார்த்திங்கன்னா மைனஸ் ஒன்றுன்னு சொல்லி படிக்கணும். இப்போ எழுபத்தி நாலு அப்படின்னா இதில் மைனஸ் ஒன்று பண்ணிங்கன்னா seven minus one six, four minus one three. So அதை சிக்ஸ்டி த்ரீ அப்படின்னு சொல்லி படிக்காமல் ஒன் சிக்ஸ்டி த்ரீ அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். சரி வாங்க பார்க்கலாம். முதலமைச்சர் தொடர்பான விதிகள். ஆர்டிக்கல் நூற்றி அறுபத்தி மூணு, ஆளுநருக்கு ஆலோசனை வழங்க முதலமைச்சர் தலைமையிலான அமைச்சரவை. ஆர்டிக்கல் நூற்றி அறுபத்தி நாலு, ஆளுநரால் முதலமைச்சர் நியமனம். ஆர்டிக்கல் நூற்றி அறுபத்தி அஞ்சு, அட்வொகேட் ஜெனரல், மாநில அரசினுடைய தலைமை வழக்கறிஞர். ஆர்டிக்கல் நூற்றி அறுபத்தி ஏழு, முதலமைச்சரின் கடமைகள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.